நாளை இரவு இந்த நகரில் யாரும் தூங்கவே மாட்டார்கள். 2 ராஜகுமாரர்கள் தங்களுக்கு உதவி புரிவார்கள். அதை கேளாமல் போய்விட்டேன். போர்க்களத்தில் செத்து போனாலும் பாதகமில்லை. தங்களை நம்பி இங்கு வந்து உட்கார்ந்திருக்கும் என்னுடைய கதி என்ன? காஞ்சி அரண்மனையோட மேல் உப்பரிகையில பளிங்குக்கள் மேடையில விண்மீன் வைரங்கள் பதித்த வான விதானத்தின் கீழே மாமல்லரும் மானவன்மனும் அமர்ந்திருந்தாங்க. லட்சக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்த காஞ்சி மாநகரத்துல அப்ப அசாதாரண நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. மாமல்லர் அந்த நள்ளிரவுல காஞ்சி நகரத்துடைய காட்சியை ஒரு தடவை சுத்தி வளைச்சு பார்த்துட்டு ஒரு பெருமூச்சை விட்டாரு. இந்த பெருநகரம் இன்றைக்கு அமைதியாக தூங்குகிறது. நாளைக்கு இந்த நேரம் ஏக அமர்க்களமாய் இருக்கும். நகரமாந்தர் நகரை அலங்கரிக்கத் தொடங்குவார்கள். படைவீரர்கள் புறப்பட ஆயத்தமாவார்கள். ஆஹா, நாளை இரவு இந்த நகரில் யாரும் தூங்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். பல்லவேந்திரா, அப்படியானால் குறித்த வேளையில் புறப்படுவதென்று முடிவாக தீர்மானித்து விட்டீர்களா? பாண்டியன் வந்து சேராவிட்டால் கூட அப்படின்னு மானவன்மன் கேட்டான். விஜயதசமியன்று காலையில் ஒருவேளை சூரியன் தன் பிரயாணத்தை தொடங்காமல் நின்றாலும் நான் நிற்க மாட்டேன். ருத்ராச்சாரியார் சொன்னதை கேட்கவில்லையா இளவரசே அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. மானவன்மன் இலங்கை அரசனாக இன்னும் முடிசூட்டப்படவில்லையாதலால இளவரசன்னே அழைக்கப்பட்டு வந்தான். ஆம், ருத்ராச்சாரியார் கூறியதை கேட்டேன். பல்லவேந்திரா, அப்புறம் ஒரு முறை நான் தனியாகவும் ருத்ராச்சாரியாரிடம் சென்று ஜோசியம் கேட்டுவிட்டு வந்தேன் அப்படின்னு மானவன்மன் சொன்னான். ஓஹோ, அப்படியா? ஆச்சாரியார் என்ன சொன்னார் அப்படின்னு மாமல்லர் கேட்டார். எல்லாம் நல்ல சமாசாரமாகத்தான் சொன்னார் அப்படின்னு மானவன்மன் சொன்னான். அப்படியென்றால்னு மாமல்லர் கேட்டாரு. இலங்கை சிம்மாசனம் எனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்றார். அதற்கு முன்னால் பல இடையூறுகள் நேரும் என்றும் பல போர் முனைகளில் நான் சண்டை செய்வேன் என்றும் சொன்னார் அப்படின்னு மானவன்மன் சொன்னான். மாமல்லர் புன்னகை புரிஞ்சு, இவ்வளவுதானா, இன்னும் உண்டா அப்படின்னு கேட்டாரு. தாங்கள் வாதாபியை கைப்பற்றி வெற்றி வீரராக திரும்பி வருவீர்கள் என்றும் இந்த காரியத்தில் 2 ராஜகுமாரர்கள் தங்களுக்கு உதவி புரிவார்கள் என்றும் கூறினார்னு மானவன்மன் சொன்னான். மாமல்லர் சிரிச்சுக்கிட்டே, அந்த 2 ராஜகுமாரர்கள் யார் அப்படின்னு கேட்டாரு. இதே கேள்வியை நானும் ருத்ராச்சாரியாரை கேட்டேன். ஜோசியத்தில் அவ்வளவு விவரமாக சொல்ல முடியாது என்று கூறிவிட்டார்னு மானவன்மன் சொன்னான்.
என் அருமை தோழரே, அந்த விவரத்தை நான் சொல்கிறேன். எனக்கு வாதாபி போரில் உதவி செய்ய போகிற அரச குலத்தினரில் நீர் ஒருவர். நீர் இந்த காஞ்சி நகரில் இருந்தபடியே எனக்கு உதவி செய்ய போகிறீர் அப்படின்னு மாமல்லர் சொல்றதுக்குள்ளேயே இலங்கை இளவரசன் குறுக்கிட்டு, பல்லவேந்திரா, என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டருளுங்கள். குமாரபாண்டியன் வந்து சேருவதுதான் சந்தேகமாயிருக்கிறதே. அவனுடைய ஸ்தானத்தில் என்னை அழைத்து போகலாகாதா? தாங்கள் போர்க்களம் சென்ற பிறகு காஞ்சி அரண்மனையில் என்னை சுகமாக உண்டு உடுத்தி உறங்க சொல்கிறீர்களா? இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டான். என் அருமை தோழரே, நான் உம்மை போருக்கு அழைத்து போக மறுப்பதற்கு எல்லாவற்றிலும் முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அதை இதுவரையில் சொல்லவில்லை. நீர் பிடிவாதம் பிடிப்பதால் சொல்கிறேன். ஒருவேளை போர்க்களத்தில் உமது உயிருக்கு அபாயம் நேர்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் இலங்கை ராஜ்ய வம்சத்தின் கதி என்ன ஆவது? உமது ராஜ்யத்தை அநீதியாகவும் அக்கிரமமாகவும் அபகரித்துக் கொண்டிருக்கிறவனுக்கே அல்லவா ராஜ்யம் நிலைத்துப் போய்விடும். மானவன்மரே, ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வம்சம் தடைப்பட்டு போகாமல் பார்த்து கொள்வதில் முதன்மையான சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்லவ வம்சத்தை விளங்க வைப்பதற்கு எனக்கு ஒரு புதல்வன் இருக்கிறான், உமக்கு இல்லை. ஆகையினால்தான் முக்கியமாக உம்மை வரக்கூடாதென்கிறேன் அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். இதை கேட்ட மானவன்மன் பொருள் பொதிந்த புன்னகை புரிந்தவனோ, பல்லவேந்திரா, இதை பற்றி என் மனைவி சுஜாதையிடம் இப்போதே சொல்லி அவளோடு சண்டை பிடிக்கப் போகிறேன். இலங்கை ராஜவம்சத்துக்கு அவள் இன்னும் ஒரு புதல்வனை தராத காரணத்தினால்தானே என் வாழ்நாளில் ஒரு அரிய சந்தர்ப்பம் கை நழுவி போகிறது. உலக சரித்திரத்தில் என்றென்றைக்கும் பிரசித்தி பெறப்போகிற வாதாபி யுத்தத்தில் நான் சேர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்தான். நண்பரே, உட்காரும். உமது துணைவியோடு சண்டை பிடிப்பதற்கு இப்போது அவசரம் ஒன்றும் இல்லை. நான் வாதாபிக்கு புறப்பட்டு போன பிறகு சாவகாசமாக தினம்தோறும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு மாமல்ல சக்கரவர்த்தி. மேடையிலிருந்து எழுந்த மானவன்மன் மீண்டும் உட்கார்ந்து, பிரபு, நள்ளிரவு தாண்டி விட்டதே. நாளை இரவுதான் யாரும் தூங்குவதற்கில்லை. இன்றைக்காவது தாங்கள் சிறிது தூங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டான். என்னை தூங்கவா சொல்கிறீர்? எனக்கு ஏது தூக்கம்? நான் தூங்கி வருஷம் 12 ஆகிறது அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். லக்ஷ்மணர் காட்டுக்கு போன போது அவருடைய பத்தினி ஊர்மிளை அவருடைய தூக்கத்தையும் வாங்கி கொண்டு இரவும் பகலும் 14 வருஷம் தூங்கினாளாம். அந்த மாதிரி தங்களுடைய தூக்கத்தையும் யாராவது வாங்கி கொண்டு தூங்குகிறார்களா என்ன அப்படின்னு மானவன்மன் கேட்டான். இளவரசே, என்னுடைய தூக்கத்தையும் ஒரு பெண் தான் கொண்டு போனாள். என்னை கேட்டு அவள் வாங்கிக் கொள்ளவில்லை, அவளே அபகரித்து கொண்டு போய்விட்டாள். ஆஹா, அந்த சிற்பி மகள் இங்கே சமீபத்தில் அரண்ய வீட்டில் இருந்த போதும் எனக்கு தூக்கமில்லாதபடி செய்தாள். இப்போது 100 காத தூரத்துக்கு அப்பால் பகைவர்களின் நகரத்தில் இருக்கும் போதும் எனக்கு தூக்கம் பிடிக்காமல் செய்கிறாள் அப்படின்னு மானவன்மனை பார்த்து சொல்லி வந்த மாமல்லர் திடீர்னு வானவெளியை பார்த்து பேசத் தொடங்கினாரு.
சிவகாமி, ஏன் என்னை இப்படி வருத்துகிறாய்? உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக பகலெல்லாம் பாடுபடுகிறேன். இரவிலே சற்று நேரம் என்னை நிம்மதியாக தூங்கவிடக்கூடாதா? வாதாபியில் தனி வீட்டிலே இரவெல்லாம் நுந்தா விளக்கே துணையாக உட்கார்ந்து என்னை சபித்துக் கொண்டிருக்கிறாயா என்ன? தாங்காத களைப்பினால் தப்பித்தவறி நான் சற்று தூங்கினால் கனவிலும் வந்து என்னை வதைக்கிறாயே. உன்னை நான் மறக்கவில்லை சிவகாமி, உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியையும் மறந்துவிடவில்லை. இத்தனை நாள் பொறுத்து கொண்டிருந்தவள் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திரு அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. இப்படி மாமல்லர் வெறி கொண்டவர் மாதிரி வானவெளியை பார்த்து பேசினது இலங்கை இளவரசனுக்கு பயத்தை உண்டாக்குச்சு. பல்லவேந்திரா, இது என்ன? சற்று அமைதியாயிருங்கள் அப்படின்னு சொன்னா மானவன்மன். நண்பரே, என்னை அமைதியாயிருக்கவா சொல்கிறீர்? இந்த வாழ்நாளில் இனி எனக்கு எப்போதாவது மன அமைதி கிட்டுமா என்பதே சந்தேகம்தான். மானவன்மரே, 10 வருஷத்துக்கு முன்பு நான் ஒரு தவறு செய்தேன். ஒரு அபலை பெண்ணின் ஆத்திரமான பேச்சை கேட்டு அந்த கணத்தில் மதி இழந்து விட்டேன். நானும் சேனாதிபதியும் வாதாபியில் சிவகாமியை சந்தித்து அழைத்த போது அவள் சபதம் செய்திருப்பதாகவும் ஆகையால் எங்களோடு வரமாட்டேன் என்றும் சொன்னாள். அப்போது சேனாதிபதி அவளுடைய பேச்சை கேட்கக்கூடாதென்றும் பலவந்தமாக கட்டி தூக்கி வந்துவிட வேண்டும் என்றும் கூறினார். அதை கேளாமல் போய்விட்டேன். அந்த தவறை நினைத்து நினைத்து 10 வருஷமாக வருந்திக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மாமல்லர் சொன்னார். இப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவரு மௌனமா சிந்தனையில ஆழ்ந்திருந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் சொன்னார், மானவன்மரே, வாதாபிக்கு படையெடுத்து செல்லும் நாளை நான் எவ்வளவோ ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறேன். அந்த நாளை துரிதப்படுத்துவதற்காக எவ்வளவோ தீவிரமான முயற்சிகளெல்லாம் செய்தேன். ஆனால் கடைசியாக புறப்படும் நாள் நெருங்கி இருக்கும்போது பயமாயிருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. என்ன, தங்களுக்கா பயம் அப்படின்னு மானவன்மன் அவ நம்பிக்கையும் அதிசயமும் கலந்த குரல்ல சொன்னான். ஆம், எனக்கு பயமாய்த்தான் இருக்கிறது. ஆனால் போரையும் போர்க்களத்தையும் நினைத்து நான் பயப்படவில்லை. புலிகேசியை கொன்று வாதாபியை பிடித்த பிறகு நடக்கப் போவதை எண்ணித்தான் பயப்படுகிறேன். பகைவரின் சிறையில் 10 வருஷமாக சிவகாமி எனக்காக காத்திருக்கிறாள். அந்த நாளில் அவளுடைய குழந்தை உள்ளத்தில் தோன்றிய காதலையும் அன்று போல் இன்றும் தூய்மையாக பாதுகாத்து வந்திருக்கிறாள். ஆனால் என்னுடைய நிலைமை என்ன? கல்யாணம் செய்து கொண்டு 2 குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கிறேன். சிவகாமியை எந்த முகத்தோடு நான் பார்ப்பது? அவளிடம் என்ன சொல்லுவது? இதை நினைக்கும் போதுதான் எனக்கு பயமாயிருக்கிறது. அதை காட்டிலும் போர்க்களத்தில் செத்து போனாலும் பாதகமில்லை அப்படின்னு நரசிம்மர் சொன்னார். பல்லவேந்திரா, தாங்கள் போர்க்களத்தில் உயிரை விட்டால் தங்களை நம்பி இங்கு வந்து உட்கார்ந்திருக்கும் என்னுடைய கதி என்ன? இலங்கை சிம்மாசனத்தில் என்னை அமர்த்துவதாக தாங்கள் எனக்கு அளித்த வாக்குறுதி என்ன ஆவது அப்படின்னு நான் தழுதழுக்க கேட்டான் மானவன்மன்.